அந்த ஆவியானவரோட சத்தத்தை கேட்கிறதுக்கு என்ன செய்யணும்? முடிவு பரியந்தம் அவருடைய வசனத்துல நிலைச்சிருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பரலோக ராஜ்யத்துக்குள்ள போறதுக்கு என்ன செய்யணும்? இப்ப இருக்கிற வியாதியிலையும் போராட்டத்துல இருந்தும் விடுபட என்ன செய்யணுங்கிற சத்தியத்தை ஆவியானவரே உங்க கூட பேச வைக்கும். இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில், அதுதான் இந்த சப்ஸ்டன்ஸ் is Christ.
இயேசு ராஜாவே உமக்கு நன்றி. இன்னைக்கு நம்ம வந்து சபை கூடுதலாக இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து தேவனுடைய வார்த்தை. அதாவது எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பைபிள் எல்லாமே பரிசுத்த ஆவியினால அருளப்பட்டது தானே, அப்படி இருக்கும்போது எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி அல்ல. வசனத்தின் பிரகாரம் பார்க்கலாம், எல்லாமே தேவனுடைய ஆவியினால அருளப்பட்டதான். அதாவது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தினவருடைய அவருடைய ஆவியினால் அருளப்பட்டதான். ஆனா ஒரு குறிப்பிட்ட சாப்டர்ஸ் தேவன் தன்னுடைய வாய் திறந்து சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த வார்த்தை தான் தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தை மட்டும்தான், அந்த விதை தான் முளைக்குமா. ஏன்னா அதுதான் உயிருள்ள வசனமா. ஏன்னா அது வந்து உயிருள்ளவர் வந்து நம்மளுக்கு சொன்னதுனால. மற்ற எல்லா வார்த்தையும் ஒரு மனுஷன் மூலமாக கொடுத்தாரு, அதனாலதான் அது வேத வாக்கியங்கள். ஆனா இந்த வார்த்தை தேவனே நமக்கு கொடுத்தாரு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்கு. மோசே மூலமாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது, த்ரூ மோசேஸ். ஆனா இங்க அப்படி இல்லை, அவரே தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டு கொடுக்கிறார். ஸோ இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்கலாம். மேத்யூ 4:4, 4:4. அவர் மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஸோ இதை நம்ம முக்கியமா பார்க்கணும். அதாவது இந்த வசனம் தெளிவா சொல்லுது, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும், இதுதான் தேவனுடைய வார்த்தை. அவர் மாம்சத்துல வெளிப்பட்டு இந்த வார்த்தையை எனக்கு கொடுக்கறதுக்காக தான் மாம்சத்துல வெளிப்பட்டார். அப்படி அவர் வாய் திறந்து சொல்ற இந்த வார்த்தை தான் தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தையை ஒரு மனுஷன் மூலமா அது கொடுத்தாரு அப்படின்னா அது வந்து வேத வாக்கியம். போலீஸ் இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நம்ம நல்லா புரியணும். இப்போ இந்த வார்த்தை தான் சுவிசேஷமா நம்ம அறிவிக்கணும். இந்த தேவனுடைய வார்த்தையை தான் நம்ம சுவிசேஷமா அறிவிக்கணும். ஏன்னா இந்த வார்த்தை தான் தேவனுடைய சாயலை நம்மளுக்கு கொடுக்கும். பரலோக ராஜ்யத்திற்கு போக வைக்கிறதுக்கான கனிகளை இந்த வார்த்தை தான் கொடுக்கும், வேற எந்த வார்த்தையும் கொடுக்காது. ஸோ மற்ற வார்த்தைகள் எல்லாமே இந்த வார்த்தையோட டெஃபனிஷனை தான் அவர் கொடுத்திருக்காரு. தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட இந்த வார்த்தையோட டெஃபனிஷன் தான் மற்ற எல்லாமே பரிசுத்த ஆவியான மூலமா கொடுத்தது. இதுதான் மெயின், அதான் இதுதான் விதை. இந்த விதை இருதயத்துல விழும்போது மட்டும்தான் அது முளைக்கும், அந்த தேவ சாயலை கொடுக்கும், கனி கொடுக்கும் எல்லாமே. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது வந்து தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அப்படின்னு போட்டிருக்கனால இது வந்து வேர்ட் ஆஃப் god, தேவனுடைய வார்த்தை. அப்போ வேத வாக்கியம்னா என்ன அப்படிங்கிறதுக்காக இன்னொரு வசனம் நம்ம பார்க்கலாம்.
லூக்கா 4:18-21. லூக்கா 4:18-21 வரைக்கும் அதுல பாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அனுப்பினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்க இடத்தை அவர் கண்டு வாசித்து புத்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லோருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாய் இருந்தது. அப்பொழுது அவர் அவர்களோட பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வாக்கியம், இந்த வேத வாக்கியம் இன்றைதான் நிறைவேறிட்டு. இது என்ன அப்படின்னா, இந்த வேத வாக்கியத்தை, இந்த வாக்கியத்தை சொன்னது யாருன்னா ஏசாயா. இப்ப இந்த ஏசாயா சொன்ன வாக்கியம் இங்க நிறைவேறுது. சோ இதே போல அவர் சொன்னதுதான் தீர்க்க தரிசனம். எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் அவருடைய வார்த்தையினாலதான் சொல்றாரு. எல்லா தீர்க்க தரிசனமும் அவருடைய வாயிலிருந்து தான் புறப்படுது. ஆனா அதை இந்த ஏசாயாங்கிற தீர்க்கதரிசியின் மூலமா வெளிப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு பேரு வேத வாக்கியம். நல்லா பார்க்கலாம். 4:21 அப்பொழுது அவர் அவர்களோட பேச தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிட்டு. இதான் விஷயம். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா இந்த வசனத்தை கொடுத்ததுனால, அது இன்னும் நம்ம மனுஷங்க மூலமா கொடுத்ததுனால அது வந்து வேத வாக்கியம். ஆனா தேவனே வந்து சொன்னதுனால இது வந்து தேவனுடைய வார்த்தை. சோ ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம கேட்டா மட்டும்தான் நமக்கு நித்திய ஜீவன், ரட்சிப்பு எல்லாமே, பரிசுத்தம் எல்லாமே இந்த தேவனுடைய வார்த்தை என்கிற அந்த விதையில தான் இருக்கு. இந்த விதை தான் முளைக்கும். ஏன்னா அது தேவனுடைய வாயிலிருந்து வந்ததுனால. இந்த வார்த்தை தான் நம்மளோட இடத்துல பேசும். இந்த வார்த்தை தான் கிரியை செய்யும். இந்த வார்த்தை தான் நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும். ஏன்னா இது டைரக்டா தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டதுனால. ஸோ வேர்ட் ஆஃப் காடுக்கும் வேத வாக்கியத்துக்கும் வித்தியாசம் இதுதான். ஸோ எல்லாமே அவருடைய ஆவினாலதான் அருளப்பட்டிருக்கு அப்படின்னால எல்லாமே ஒண்ணு கிடையாது. அதனாலதான் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டானதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த கிருபையும் சத்தியமும் அப்படிங்கிறது அவருடைய வாய் திறந்து அந்த வார்த்தையில தான் இது இருக்குது. ஸோ எல்லாருமே இன்னும் எல்லாம் ஒண்ணுதான் ஒண்ணுதான் சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு ரட்சிப்பு கிடையாது, ஜீவன் கிடையாது. இது இயேசப்பாவுடைய வாய் திறந்து சொன்ன வார்த்தைக்குள்ள நம்ம வரும்போது, அதுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது மட்டும்தான் நம்ம வந்து ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து நம்ம பார்க்கலாம் யோவான் 5:24-25. யோவான் 5:24-25 இதுல சொல்றாரு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த என் வசனங்கிறது அவர் வந்து மாம்சத்தில் வெளிப்பட்டு சொன்ன வார்த்தை. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு. சோ வசனத்தை கேட்டு அந்த வசனத்தை சொன்னதான் விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆட்களை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வசனம்.